உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா, குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எபிரேயர் அதிகாரம் 3 இறை வார்த்தை 3. ஒரு வீட்டை கட்டி எழுப்புகிறவருக்கு அவ்வீட்டை விட அதிக மதிப்பு உண்டு. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் வீட்டை கட்டி எழுப்புகிறவனை விட அந்த வீட்டை கட்டின நபருக்குத்தான் அதிகமான மதிப்பு உண்டு. இந்த நாளில் தங்களுடைய வேலைகளையும் பணிகளையும் நேர்மையோடு செய்யக்கூடியவர்களுக்குத்தான் அதிக மதிப்பு உண்டு. அவர்கள் செய்யும் வேலையை விட அந்த வேலையை அவர்கள் எவ்வாறு செய்தார்கள், நேர்மையுடனும் உண்மையுடனும் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பிரதிபலன் உண்டு. அது அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நீதிமான் அவனுடைய செய்கைக்கு தக்கவாறு அவனுடைய அங்கீகாரம் இருக்கும் இறைவனிடத்தில். அவருடைய உழைப்பும் உண்மையும் ஒரு நாளும் ஆண்டவர் மறுப்பதுமில்லை, மறப்பதுமில்லை. ஆகையால் நேர்மையுடன் இருப்போம். நம்முடைய நேர்மைக்கு தக்கவாறுதான் நம்முடைய வாழ்வின் ஆசிர்வாதங்கள் அமையக்கூடியதாக இருக்கின்றது. இறைவனும் நம்மிடத்தில் அதையே விரும்புகின்றார். இறைவனுடைய வார்த்தையை பற்றி பிடித்து வாழ்வோம். ஆமேன். God bless you.